ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட பாப்பா இந்த மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து ப்ளே ஸ்கூல் போயிட்டுருக்கா. ஸோ எதனால் ப்ளே ஸ்கூல் சேர்த்தோம் என்ன அப்படின்ற ரீசனை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாப்பாவுக்கு இப்போ ரெண்டரை வயசு ஆகுது. ஆனால் இன்னுமே சரியாக பேசலை, கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைகள் மட்டும்தான் பேசுவாள். அதனால் சரி ஓகே அப்படின்னு எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, ஸ்கூல் சேருங்க, பசங்க கூட சேர்ந்தாதான் பிள்ளை பேசும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து இவ்வளோ சீக்கிரமாக ஸ்கூல் சேர்த்தா அப்புறமா மறுபடியும் ஃபுல்லாக ஸ்கூல்லே தான் பிள்ளை, அதுக்கப்புறம் அது ப்ரெஷர்லேயே போகும், பிள்ளை வீட்டிலே ஜாலியாக என்ஜாய் பண்ண மூமெண்ட்டே இருக்காது அப்படின்ட்டு நான் கொஞ்சம் பொறுமையாக சேர்த்துக்கலான்னு நினச்சேன். ஒரு மூன்றரை வயசு அப்படி போல் சேர்க்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் பாப்பா பேசல அப்படின்ற ரீசனுக்காண்டி எல்லாருமே ஸ்கூல் சேருங்க சேருங்க அப்படின்னு சொன்னதுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் போய் விசாரிச்சுட்டு வந்தோம். ஒரு ஸ்கூல் கொஞ்சம் ஓகேவாக இருந்தது பக்கத்தில். சரி ஓகே போகலாம் அப்படின்ட்டு அன்றைக்கி மண்டே எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் லீவ் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு அன்னைக்கு போயிட்டு ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்தோம். அந்த மாதம் ஒன்றாந்தேதி தான். பாப்பா ரொம்ப ஹாப்பியாகவே உடனே கிளம்ப ஆரம்பிச்சிட்டா ஸ்கூலுக்குலாம். இந்த பேக்லாம் வந்து இவங்க அப்பா சொல்லாமல் கொள்ளாமலே அன்றைக்கி வாங்கிட்டு வந்துட்டாங்க. எனக்கு சேர்க்கவே மனசு இல்லை. ஆனால் இவங்க அப்பா ஒரு நாள் வாங்கிட்டு வந்துட்டாங்க, சேர்த்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அவளுக்கு பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அவங்களா வாங்கிட்டு வந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க பிள்ளைய. சரி ஓகே, அவங்க ரொம்ப விருப்பப்படுறாங்களே, வேறு என்ன பண்ணுறது. ஏன்னா நானும் வீட்டில் வீடியோ பண்ணிகிட்டே இருக்கிறதுனால பிள்ளை கூட பேச டைம் இருக்காது. ஸோ நான் கார்ட்டூன் வீடியோ அவளுக்கு போட்டு விட்டுட்டு அவள் அதை பார்த்துட்டு அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாளா. ஸோ நான் வேலையை பார்ப்பேன், அவங்களும் வேலைக்கு போயிடுவாங்க. பிள்ளை தனியாக இருக்கிறதுனால அவள் ரொம்ப பேசுகிறதுக்கு ஆப்ஷன் இல்லை. அதனால தான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ ஸ்கூல் போட்டிருக்கோம். ப்ளே ஸ்கூல் தான் போயிட்டுருக்கா, ஃப்ரீ கேஜி கூட கிடையாது. சரி ஓகே போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லா பசங்களும் ஸ்கூல் போகிறதுக்கு அழும். ஆனால் என் பாப்பா மட்டும் ரொம்ப ஆர்வமாக கிளம்பிட்டா ஸ்கூலுக்கு. அங்கே போனாலும் அதே போல் வரவே மாட்டேன்ட்டா. நாங்கள் அன்றைக்கி விசாரிக்க தான் போனோம். விசாரிக்க போகும்போதே அங்கே இருந்துக்கிட்டு வரமாட்டேன் அப்படின்ட்டா. மறுபடியும் இப்போ தினமும் ஸ்கூல் கொண்டு போய் விட்டுட்டு இருக்கோம். ஆளுக்கு முன்னாடி கிளம்பிடுவா. காலையில் எந்திரிச்சதும் ரெகுலராக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டா. ப்ரஷ் பண்ணுறதாகட்டும் எல்லாமே கடகடன்னு பண்ணிவிட்டு பேக்கை தூக்கி மாட்டிடுவா, நம்ம ஸ்கூலுக்கு போகலாம் ஸ்கூலுக்கு போகலான்னு சொல்லிட்டு. இப்போயும் ஆள் ஸ்கூலுக்கு ரொம்ப ஆர்வமாக கிளம்பிருச்சு. இது ஃபஸ்ட் டே. ஆள் கிளம்புனதுக்கப்புறமா அங்கே எல்லார்ட்டையும் போயிட்டு நான் ஸ்கூ முன்னாடி நாளே பேக் வாங்கிட்டு வந்த உடனே எல்லார்ட்டையும் காட்ட ஆரம்பிச்சிட்டா. அங்கே பக்கத்தில் எல்லார்ட்டையும் நல்லா போவா வருவா விளாடுவா ஈவினிங். அதனால் அங்கே ரெண்டு குட்டி பசங்க உண்டு. அந்த பசங்களும் ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. இருந்தாலும் அவங்கள பார்க்குறதுக்கு ஆள் கிளம்பிருச்சு, நானும் ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. அங்கே இல்லை பாப்பா அவங்களாம் ஸ்கூல் போயிட்டாங்க வாங்க அப்படின்னு சொன்னாலும் ஆள் வரவே இல்லை. எட்டி பார்த்துட்டு அங்கே ஒரு ஆண்டி இருப்பாங்க, அவளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க. அதனால் அங்கேயும் போயிட்டு ஒரு அட்டண்டன்ஸை போட்டு வந்தா. நாங்கள் அந்தாலும் சரி ஓகே என்னென்ன எடுத்துகிட்டு வர சொன்னாங்க எல்லாமே எடுத்துக்கிட்டோமான்னு சொல்லி ஒருக்கா நோட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா ஸ்கூலில் வந்து பர்த் சர்டிஃபிகேட் கேட்டிருந்தாங்க. அப்புறம் ஆதார் கார்டு, அவளோட ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் எல்லாமே கேட்டிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்துட்டியா என்னான்னு கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஓகே எடுத்தாச்சு அப்படின்னு. அப்போ வா போகலாம், என்ன வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் நாங்கள், உங்கள் பிள்ளை தான், நான் அங்கே போயிட்டு அவளை கூப்பிடுங்க போது அப்போ தான் போக முடியும் அப்படின்னதும் அப்புறம் ஓகேன்ட்டு அவளை கூப்பிட்ட அப்புறம் ஓடி வந்துச்சு ஆள் ஸ்கூலுக்கு போகலான்னதும்.
அவள் பேக்கில் என்னென்ன இருக்குன்னா, அவளுக்கு ஒரு ரெண்டு செட்டு ட்ரெஸ்ஸு, அதாவது இன்னர்ஸ், அப்புறம் அவள் ஸ்கூலில் ரெஸ்ட் ரூம் போயிட்டானா அதுக்காக ட்ரெஸ்ஸு, அப்புறம் ஒரு ஸ்லேட் வச்சுருப்பேன், ஒரு நோட்ஸ் வச்சுருக்கேன், அப்புறம் snacks, water bottle, lunch towel மாதிரி டவல், அப்புறம் கர்ச்சீஃப், இந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்கு. ஏன்னா இதெல்லாம் வைக்க சொல்லியிருந்தாங்க. அதனால் எல்லாமே எடுத்து பக்காவாக அவங்களுக்கு பேக் பண்ணியாச்சு. அவங்களாம் ரொம்ப ஆர்வமாக ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. உடனே பாய்லாம் சொல்லிவிட்டு ரெடி ஆயிடுச்சு ஆள், நம்ம போகிறோன்னு. அப்புறம் நாங்கள் ஸ்கூலுக்கு போய் ஃபீஸ் எல்லாம் கட்டி அவளை சேர்த்து விட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். அவள் அழலாம் செய்யலை, நல்லா அது பாட்டுக்கு போய் பசங்களோட பசங்களாக விளையாட ஆரம்பிச்சிட்டா நல்லா ஜாலியாக. அதனால் இன்றைக்கி அவங்களுக்கு லீவு அப்படின்றதுனால மறுபடியும் போயிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் கூப்பிட போனோம். எல்லா பசங்களும் வீட்டுக்கு போயாச்சு, இந்த மேடம் மட்டும் வரைய மாட்டேன்றாங்க. வான்னு வல்லாதலையாக தான் பிடிச்சி கூப்பிட்டுட்டு வந்துருந்துச்சு. சரி, போன நேரத்துலேருந்து ஆள் எப்படி இருந்துச்சு என்ன அப்படின்னு சொல்லி அவங்க மேம்கிட்ட கேட்டோம். கேட்டதுக்கு அவள் நல்லா தான் இருந்தா, அழலை அப்படின்னாங்க. சரி, சொல் பேச்சு கேட்குறாளா, ஏன்னா அவள் ஓடிட்டே இருப்பா துரு துருன்னு. அதனால் கேட்டோம். ஓகே, இன்னைக்கு ஃபஸ்ட் டேனால கொஞ்சம் மிரட்டி எதுவும் இது பண்ணலை, ஓடிட்டு விளையாடிட்டு நல்லா ஜாலியாக இருந்தாங்க. நாங்கள் போக போக அவங்கள நாங்கள் கொண்டு வந்துடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. சரி ஓகே, அவள் கொஞ்சம் சொல் பேச்சு கேட்டு ஒரு இடம் உட்காரணும் வாங்கணும், டிசிப்ளின் அவளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றதுக்காக தான் கூட சேர்த்துருக்கு, பசங்களோட பேசணுன்றதுக்காக. ஓகே பார்த்துக்குறோம் அப்படின்னாங்க. அந்தால சரின்னு சொல்லிட்டு சேர்த்து விட்டுட்டு அன்னைக்கு பிள்ளையை கூப்பிட்டுட்டு வந்துட்டோம். ஸோ இப்படி ரெகுலராக பாப்பா ஸ்கூல் போயிட்டுருக்கா இப்போது நல்லா ஜாலியாக இப்படி தான் போகுது பாப்பாவோட டே.